Welcome to our channel GV Tour Planners. So இப்போ இந்த Video வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேக்கேஜ் Video தான். என்ன பேக்கேஜ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம Gv tour சார்பாக வெகு சிறப்பாக நடத்தக்கூடிய ஆக்ரா வாரணாசி யாத்ரா மே 2025. இந்த பேக்கேஜோட ட்ரிபிள் ஷேரிங் பேஸ் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 28,999 அண்ட் டபுள் ஷேரிங் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 30,299.
ஸோ இப்போ இந்த ஆக்ரா வாரணாசி யாத்திரையில் நம்ம என்னென்ன பிளேஸ் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஆக்ரா, கிருஷ்ண ஜென்மபூமி இருக்க மதுரா, அப்புறம் டெல்லி, இதுக்கப்புறம் திரிவேணி சங்கமம் இருக்க அலகாபாத், அதுக்கப்புறம் ராம ஜென்மபூமி இருக்க அயோத்தி, அப்புறம் KASI, KASI யில் அப்புறம் கடைசி பார்க்க போகிறது கயா, புத்த கயா. ஸோ இது எல்லாமே உள்ளடங்கியது தான் இந்த ஆக்ரா வாரணாசி யாத்ரா. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். எந்தெந்த டேயில் எங்கெங்க பிளேஸ் பார்க்க போகிறோங்கிறது நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூடுங்கிறத இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ டேவிஸ் பிளான் போகிறதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான விஷயம் சொல்லணும்னு ஆசைப்படுறோம். இப்போ IRCTCயில் நம்ம ட்ரெயின் புக் பண்ண வேண்டிய இந்த ரிசர்வேஷன் பீரியடுங்கிறது 120 நாள் இருந்தது, இப்போ 60 நாள் மாற்றிருக்காங்க. ஸோ 120 நாள் இருக்கும்போது நம்மளுக்கு டிமாண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ட்ரெயின் புக் பண்ணுறதுக்கு இப்போ 60 நாள் நம்மளுக்கு ரொம்பவுமே டிமாண்ட் அதிகமாகிடுச்சு. ஸோ 60 நாள் முன்னாடிங்கும் போது எல்லாருமே ஒரே டைமில் போய் நம்ம புக் பண்ணுற ரஷ் அதிகமாக இருக்குது. ஸோ போகணும்னு ஆசைப்படுறவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ நீங்கள் முன்னாடி புக் பண்ணிக்கோங்க. 60 நாள் அப்படின்னா நீங்கள் 60 நாள் முன்னாடி பண்ணாதீங்க. ஸோ எங்களுக்கு நீங்கள் முன்னாடி பண்ணி வச்சிங்க அப்படின்னா 60வது நாள் கரெக்டாக புக்கிங் ஆரம்பிச்சாங்க நாங்கள் புக் பண்ணிக்குவோம். ஸோ எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ Video பார்க்குறவங்க எந்த பேக்கேஜாக இருந்தாலுமே புக் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்க சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க டேவிஸ் பிளான் பார்க்கலாம். இந்த ஆக்ரா வாரணாசி யாத்ரா மே 2025 எப்போ கிளம்புன்னு பார்த்தீங்கன்னா 4 மே 2025 ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி 15 மே 2025 வியாழக்கிழமை முடியுது. ஸோ டேவிஸ் பிளான் பார்க்கலாம். நம்ம டே 1 4 மே 2025 ஞாயிற்றுக்கிழமை நைட்டு 10 மணிக்கு சென்னை சென்ட்ரலிருந்து நம்ம தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ் நம்ம ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அடுத்த நாள் 5ஆம் தேதி ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி தான். அடுத்த நாள் 6ஆம் தேதி நம்ம காலையில் ஒரு 3 மணிக்கு நம்ம ஆக்ரா ரீச் ஆகிடுவோம். ஆக்ராவில் ரெஃப்ரெஷ் பண்ணி முடிச்சுட்டு உலக அதிசயங்களில் உங்க தாஜ்மஹால் பார்க்க போகிறோம். தாஜ்மஹால் பார்த்துட்டு தாஜ்மஹால் பக்கத்தில் இருக்க ஆக்ரா ஃபோர்ட்டு பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நம்ம ஆக்ராலே லஞ்ச் பண்ணிட்டு நம்ம நேராக விருந்தாவன் போக போகிறோம். ஸோ விருந்தாவனில் இருக்க பிரேமந்திர் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நம்ம விருந்தாவனில் ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு விருந்தாவனிலேருந்து நேராக மதுரா போக போகிறோம். மதுராவில் கிருஷ்ணர் பிறந்த இடமான கிருஷ்ண ஜென்மபூமி கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நம்ம லஞ்ச் பண்ணி நம்ம நேராக டெல்லி போக போகிறோம். ஸோ டெல்லியில் ஈவினிங்கில் அக்ஷர்தம் கோயில் பார்க்க போகிறோம். அந்த கோவிலில் இருக்க நம்ம லைட் ஷோ ஸோ ரொம்ப அழகாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். அந்த ஷோ பார்த்துட்டு நம்ம டெல்லியில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் நம்ம டெல்லியில் பார்க்க வேண்டிய India Gate, Red Fort, Qutub Minar, Lotus Temple இதெல்லாம் பார்த்துட்டு ராஷ்டிரபதி பவன் இதெல்லாம் நம்ம சுற்றி பஸ்ஸில் பார்த்துட்டு நம்ம ஈவினிங் ஷாப்பிங் முடிச்சுட்டு நம்ம நைட் 10:30 மணி போல் நியூ டெல்லியிலேருந்து நம்ம அலகாபாத் கிளம்புறோம். அதை பிரயாக்ராஜ் கிளம்புறோம் ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸில்.
ஸோ அடுத்த நாள் காலைல 6 மணி போல் நம்ம அலகாபாத் ரீச் ஆகிடுவோம். ஸோ அலகாபாத்தில் நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு திரிவேணி சங்கமத்தில் நம்ம குளிச்சுட்டு அங்கே இருக்க நம்ம பாதாள ஆஞ்சநேயர் கோவில், அப்புறம் அலோபி தேவி சக்தி பீட கோவில், ஆனந்த பவன், நேரு வீடு, ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம லஞ்ச் பண்ணிட்டு நம்ம நேராக அயோத்தி போய் நம்ம ஸ்டே பண்ண போகிறோம். ஸோ அடுத்த நாள் காலையில் அயோத்தியில் பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான ராம ஜென்மபூமி கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க ஆஞ்சநேயர் கோயில் பார்த்துட்டு சரயு நதி இந்த இடங்கள்லாம் பார்த்துட்டு நம்ம லஞ்ச் பண்ணிட்டு நம்ம நேராக KASI போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் KASI யில் பார்க்க வேண்டிய முக்கியமான KASI விஸ்வநாதர் கோவில், விசாலாட்சி அம்மன் கோவில், அன்னபூரணி கோவில், காலபைரவர் கோவில், இந்த கோவில்லாம் பார்த்துட்டு மதியானம் நம்ம ஷாப்பிங் பண்ணிட்டு ஈவினிங் கங்கா ஆரத்தி பார்க்க போகிறோம். இந்த கங்கா ஆரத்தி எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம KASI யில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் நம்ம KASI யில் தர்ப்பணம் பண்ண வேண்டியவங்க பண்ணி முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிட்டு நம்ம நேராக கயா போக போகிறோம். ஸோ கயா போயிட்டு புத்த கயாவில் இருக்க மகாபோதி கோவில், அந்த கோவில் பார்த்துட்டு நம்ம போத்த கயாவில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் புத்த கயாவிலேருந்து நம்ம கயா போக போகிறோம். கயா விஷ்ணு பாத கோவிலில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ண வேண்டியவங்க பண்ணி முடிச்சுட்டு புத்த கயாவில் இருக்க பெரிய புத்தர் ஸ்டாச்சு, 80 அடி புத்தர் ஸ்டாச்சு இருக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம திருப்பி KASI வர போகிறோம். KASI யில் முகல் சராய் உபாத்யா ஜங்ஷனில் நம்ம இருந்து நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். ஸோ அடுத்த நாள் கடைசி நாள் 15 மே 2025 வியாழக்கிழமை காலையில் 9 மணி போல் நம்ம சென்னை பெரம்பூர்னு சேர்ந்துட போகிறோம். ஸோ இந்த ட்ரெயின் வந்து நம்மளுக்கு சென்னை பெரம்பூரோடு நிற்காம காட்பாடி, ஜோலார்பேட்டை வழியாக பெங்களூர் வரையும் போகுது. ஸோ இந்த ஸ்டேஷன்ஸ் உங்களுக்கு ஏதாவது வேணும்னாலும் இறங்கிக்கலாங்க. இதுதான் கேவிஸ் பிளான். இப்போ இந்த கேவிஸ் பிளான் வந்து நீங்கள் படிச்சு பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா தமிழ் இங்கிலீஷ்லேயும் உங்களுக்கு பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, தாராளமாக படிச்சு பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூடுங்கிறத இவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இதில் வந்து டேவைஸ் பிளான் பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு வந்து triple sharing and double sharing. Triple sharing பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு ரூம் 3 பேர் ஷேர் பண்ணுவாங்க. அதில் ஒரு டபுள் பெட் அண்ட் அதேமாதிரி ஒரு எக்ஸ்ட்ரா பெட் வந்து கீழே லே பண்ணுவாங்க. அண்ட் அதுக்கப்புறம் டபுள் ஷேரிங் பொறுத்தளவுக்கு ஒரு ரூம் வந்து 2 பேர் ஷேர் பண்ணுவாங்க. அது ஒரு கிங் சைஸ் பெட், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் மெயினாக இன்னொரு நோட்டட் பாயிண்ட் வந்து நம்மளுக்கு இதுவரை நாங்கள் நிப்பாட்டி வச்சுருந்த ட்ரெயின் ஃபுட் சர்வீஸ் வந்து மீண்டும் நாங்கள் வந்து ஆக்ரா VARANASI யாத்திராவில் வந்து தொடங்க போகிறோம். ஸோ இந்த ட்ரிப்பில் ட்ரெயின் ஃபுட்டும் வந்து இப்போது மறுபடியும் சர்வீஸ் வந்து நாங்கள் கண்டினியூ பண்ணுறோம். பட் சர்வீஸ் கூடியும் நம்மளுக்கு வந்து பேக்கேஜ் காஸ்ட் வந்து நாங்கள் வந்து கூட்டலை, இதே பேக்கேஜ் காஸ்ட்லேயே நாங்கள் வந்து மறுபடியும் வந்து மெயின்டைன் பண்ணுறோம். ஸோ உங்களுடைய ஆதரவையும் வந்து நாங்கள் வந்து எதிர்பார்க்குறோம், சரிங்களா? ஸோ இப்போ வாங்க நம்ம இன்க்ளூட்ஸில் போகலாம். இன்க்ளூட்ஸில் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சென்னையிலேருந்து ஆக்ரா போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட், டெல்லியிலேருந்து அண்ட் அதே மாதிரி பிரயாக்ராஜ் போகக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட், மறுபடியும் உபாதயாலேருந்து பெரம்பூர் வரக்கூடிய 3 tier AC train ticket, இது எல்லாமே இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் ஆக்ராவில் இறங்கினோடனே ரெஃப்ரெஷ்மெண்ட் ரூமும் வந்து இதில் வந்து இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு 3 டைம்ஸ் சவுத் இந்தியன் ஃபுட்டு, சரிங்களா? அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஸ்டார் அகாமடேஷன். அண்ட் அதுக்கப்புறம் உங்களுக்கு Tamil tour manager and tour guide உங்கள் கூட வந்து சென்னையிலேருந்தே கொண்டு கூட வருவோம். அண்ட் ட்ரெயின் ஃபுட்டும் இதில் வந்து அப் அண்ட் டவுன் வந்து இன்க்ளூட் ஆகுது. அதாவது சென்னையில் நம்ம ஏறினா அடுத்த நாள்லேருந்து, அதாவது சென்னை இங்கேருந்து போகக்கூடிய 3 டைம்ஸ் ஃபுட்டு, மறுபடியும் உபாதையிலேருந்து இங்கே வரக்கூடிய 3 டைம்ஸ் ஃபுட்டு, சரிங்களா? ஸோ ட்ரெயினில் வந்து 6 டைம்ஸ் ஃபுட்டு வந்து இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ட்ரி டிக்கெட் எப்பயும் போல் எல்லா என்ட்ரி டிக்கெட் இன்க்ளூட் ஆகுது. பட் இதில் எக்ஸ்ட்ராவாக வந்து ஆக்ராவில் தாஜ்மஹாலில் மசூலியம் வர போயக்கூடிய நம்மளுக்கு ஸ்பெஷல் டிக்கெட்டும் இதில் இன்க்ளூட் ஆகுது.
இதுக்கப்புறம் லைட் ஷோ டிக்கெட்டும் இன்க்ளூட் ஆகுது. இது போக உங்களுக்கு ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் முத கொண்டு இதில் இன்க்ளூட் ஆயிருது. அதாவது VARANASI லையும் நம்மளுக்கு அலகாபாத்லேயும் VARANASI யில் நம்மளுக்கு வந்து ஆட்டோ எக்ஸ்பென்ஸ் இன்க்ளூட் ஆயிருது. இதுக்கப்புறம் போட்டிங் பொறுத்த அளவுக்கு வந்து VARANASI லையும் சரி அலகாபாத்லையும் சரி ரெண்டு இடத்துலையும் போட்டிங் ரைடும் வந்து இதில் வந்து இன்க்ளூட் ஆயிடுது. சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக வந்து இன்க்ளூட்ஸு. எக்ஸ்க்ளூட்ஸ் பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்பெஷல் தர்சன் பண்ணாலோ இல்லை தர்ப்பண பூஜைகள் வேணா உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். பட் வந்து எக்ஸ்க்ளூட்ஸில் வந்து வரும். அண்ட் ஷாப்பிங் வேறு ஏதாவது நீங்கள் எக்ஸ்ட்ராவாக பண்ணாலும் நீங்கள் வந்து ஆட்டோ பிடிக்கிறீங்கன்னா அது வந்து எக்ஸ்ட்ரா செலவில் வந்து வரும். சரிங்களா? ஸோ இது ஃபுல்லாக இன்க்ளூட் அண்ட் எக்ஸ்க்ளூட். இது போக உங்களுக்கு வேறு ஏதோ சந்தேகங்கள் இருந்தாலோ இல்லை இந்த டூரை எங்கள் கூட சேர்ந்து நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் புக் பண்ணணும்னு நினச்சாலும் இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை வந்து கால் பண்ணி நீங்கள் வந்து தாராளமாக புக் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி இந்த பிளான் உங்களுக்கு வந்து மறுபடியும் PDF ஃபார்மேட்டில் வேணுமா நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருந்து லிங்க் இருக்குது. ஸோ நீங்கள் டவுன்லோட் பண்ணியும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த ஒரு சூப்பர் டூரில் உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.